வணக்கம், வாழ்க வளமுடன். வாழ்வியலை புரிய வைக்கிறதுக்காக மகாபாரதத்தின் ஒரு உபகதை. இதையும் சொன்னவர் ஓஷோன்னு சொல்கிறாங்க. சரி, அந்த கதைக்கு போவோம். அர்ஜுனரும் துரியோதனனும் எதிரெதிர் படையாக நின்றிருந்தனர். இருவருமே கிருஷ்ணருக்கு வேண்டியவர்கள். ஆகையால் கிருஷ்ணர் சொன்னார், உங்கள் இருவருக்குமே நான் உதவ வேண்டும். ஒருவர் என்னை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள், மற்றொருவர் என்னுடைய படையை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள் என்றார். துரியோதனன் வரலாற்று பிழை செய்தான். அவன் நினைத்தான், ஒரு கிருஷ்ணரால் என்ன செய்துவிட முடியும், அவருடைய படைகளை எடுத்துக்கொண்டான். ஆனால் அர்ஜுனர் அப்படி நினைத்தார். ஆயிரம் நினைவழிந்தவர்களை விட ஒரு விழிப்புணர்வு உள்ளவர் அருகில் இருந்தால் போதும், அதுவே பல படைகளுக்கு சமம். தொடர்ந்து போர் நிகழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு நிலையில் அர்ஜுனர் மிகவும் சோர்வடைந்தார். கீதையில் சொல்லப்பட்டுள்ளது, போர்க்களத்தை பார்த்து அர்ஜுனர் மிகவும் குழப்பம் அடைந்து கிருஷ்ணரிடம் அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் இது: என்னுடைய சக்தி நீக்கப்பட்டு விட்டது, நான் என்ன செய்ய, இனி செயல்பட முடியாதவன் போ பதட்டமாக உணர்கிறேன் என்றான். அர்ஜுனர் மிக திறமையானவர், மிக சிறந்த வில்லாளர். அவர் சொல்கிறார், காண்டிபத்தை என்னால் தூக்க முடியவில்லை, நான் சன்னியாசி ஆகிவிட விரும்புகிறேன், இந்த போர் வேண்டாம் புலம்புறான். உடனே கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சொன்னார், நீங்கள் பிளவுபட்டு விட்டீர்கள், போரை நீங்கள் நிகழ்த்துவதாக எண்ணிக்கொள்கிறீர்கள், அது தவறு. கொல்லப்பட்டவர்கள் ஏற்கனவே இறந்து விட்டவர்கள், அவர்களுக்கு விதிக்கப்பட்டு விட்டது. கொல்வது நீங்கள் அல்ல, நீங்கள் ஒரு கருவி. செயல் நடக்கும்போது முடிவை பற்றி யோசிக்கிறீர்கள், முடிவை பற்றி யோசிக்கும் போது நீங்கள் பிரிக்கப்படுகிறீர்கள். எனவே முடிவை விட்டுவிடுங்கள், செயலை மட்டும் செய்யுங்கள், முடிவை பற்றி கவலைப்படாதீர்கள். எங்கே இப்பொழுது என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யுங்கள். அடுத்து என்ன நடக்கும் என்று யோசிக்காதீர்கள், அது உங்கள் கையில் இல்லை. இவ்வாறு கிருஷ்ணர் கூறிய சிறிது நேரத்தில் அர்ஜுனன் தனது வில்லை தூக்கிவிட்டான். திறமை இதுதான், திறமை அதேதான், சக்தியும் இதுதான், அதேதான். அது எங்கும் போய்விடவில்லை, அது உங்களுக்குள்ளே தான் இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் மனம் பிளவுபடுகிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் சக்தியற்றவர்களாக உணர்கிறீர்கள் என்று சொல்கிறாரு ஓஷோ. அதாவது மனப்பிளவுங்கிறது இங்கே நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, குழப்பங்கள், இது சரியா இது தப்பா அப்படின்னு ஒரு செயலில் இறங்கினதுக்கப்புறம் யோசிக்கிறது, அந்த செயலை செய்யாமல் நடுவில் நிறுத்துவது, இந்த மாதிரி பல இருக்குது. ஐயோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி ஒரு சோர்வு வருது பாருங்கள். அந்த சோர்வுக்கு காரணம் மனக்குழப்பம். அது எப்பெல்லாம் சரி செய்யப்படுகிறதோ அப்போது உடம்பில் வேகமும் விவேகமும் உடல் பூராக சக்தி பரவுவதையும் உணரலாம். அதனால் செய்யும் செயலை அந்த முடிவை பற்றி கவலைப்படாமல் நாம் செய்யும் செயல் நல்லதாக இருக்க வேண்டும், திறம்பட செய்ய வேண்டும் என்கிறத உணர்த்துறது தான் ஓஷோ இந்த கதையை சொல்லியிருப்பார்னு நான் நம்புகிறேன். அதனால் மனக்குழப்பமின்றி மனப்பிளவின்றி ஒருமை ஒருமுகமாக நமது மனதை செலுத்தி செய்யும் செயல் எல்லாம் வெற்றி பெறும். வாழ்க வளமுடன்.